அரகஜா புனுகு இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்துறதால என்ன நற்பலன் கிடைக்கும்?
இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற பொழுது குலப்பெண்கள், இந்த ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய பெண்கள் இருக்காங்க தெரியுமா, அவர்களுக்கு இயற்கையிலேயே தெரியும். நம்ம நிறைய படங்கள் புராண இதிகாசங்கள்ல பார்த்திருப்போம். தலைக்கு நறுமண பொடி, தலைக்கு வந்து சாம்பிராணி புகை, அதே போல உடல்ல தேய்த்து குளிக்கக்கூடிய அத்தனையிலுமே சந்தனம், நெற்றி வகுடில் வைக்கக்கூடிய குங்குமம், அதே போல நம்ம பொட்டுக்கு கீழே வைக்கக்கூடிய குங்குமம், இதுல அனைத்துலையுமே ஆல்ரெடியே பாதாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சனமை தயாரிக்கிற விஷயத்தை போட்டோம், அது ரொம்ப பிரபலமாச்சு.
ஆமா.
இப்போ
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, நிறைய நம்ம வாசனை பொருட்களை பத்தி, வாசனை திரவியங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த அரகஜா புனுகு இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்துறதால என்ன நற்பலன் கிடைக்கும்?
அதாவதுமா, இன்றைக்கு நாம நடைமுறை வாழ்க்கையில வந்து குங்குமத்திற்கு பதிலாக நிறைய பெண்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா பொட்டுகளை பயன்படுத்தக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து நாம இந்த திலகம் வைக்கக்கூடிய குங்குமம், நெற்றியில் வைக்கக்கூடிய குங்குமத்திற்கு எல்லாமே ஒரு மூலாதார மைப்பொருள் போல செயல்பட்டது எது அப்படின்னா இந்த அரகஜா அப்படின்னு சொல்லக்கூடியதும் புனுகு என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கு பிடித்தமான இரண்டு வாசனை திரவியங்கள் தான்.
ஓகே.
எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பிரிவு எப்பொழுதுமே என்ன பண்ணும்னா இருக்கக்கூடிய நிர்பந்தங்கள் கால சூழலால ஏற்படலாம்.
ம்.
இதற்கு காரணம் என்ன அப்படின்னா கர்ம வினை. அது வந்து சுக்கிரன் வந்து நீச்சம் அடைதலால் ஏற்படும் பொழுதுதான் நம்ம நண்பர்களை விட்டு பிரிந்திருக்கிறது, உறவினர்களை விட்டு பிரிந்திருக்கிறது, வீட்டிற்கு வந்து விருந்து உபசரிப்புக்கு கூட யாரும் வராதது, நம்ம எவ்வளவு பணம் சேகரித்து வைத்தாலும் அது நோய்க்கு செலவழிகிறது.
ம். ம்.
இதுக்கெல்லாம் காரணமே ஒரு வீட்டில வந்து சுக்கிரன் வந்து கெட்டு போயிருக்கிறது தான் காரணம்.
ம்.
இந்த சுக்கிரனை வந்து பலப்படுத்துவது என்பது ஒரு பெண்ணுடைய வீட்டுல ஆரோக்கிய நிலை தான்.
ம்.
அந்த குடும்ப தலைவி ஆரோக்கியமா இருக்கிறா, அந்த குடும்ப தலைவி தனிமையை பின்பற்றாமல் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படின்னாலே அந்த வீட்டுல வந்து சுக்கிரன் வந்து கொழித்து நிற்கும்னே சொல்லலாம்.
ம்.
அப்போ இதை வந்து நடைமுறைப்படுத்த பேலன்ஸ் பண்ண ஒரு சம்பிரதாய முறை வந்து இருந்தது. அது என்னன்னா, ஒரு பெண் வெள்ளிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு சாஸ்திரத்தில் இடம் உண்டு.
ம்.
ஒரு ஆண் புதன்கிழமையும் அதே போல சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு அமைப்புல வந்து இடம் இருக்கிறது.
ம்.
இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற பொழுது இந்த அரகஜா புனுகு என்று சொல்லக்கூடியதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம குளியல் பொடின்னு நம்ம சொல்றோம் தெரியுமா, என்ன பண்ணுவோம்னா பைத்த மாவு அப்படின்றத நம்ம அரைத்து கொள்வோம்.
ஆமா, ஆமா. ம். ம்.
அதோடு பச்சை கற்பூரம், வெட்டிவேர், இந்த மாதிரியான நறுமணம் மிக்க குளியல் பொடியோடு இந்த வாசனாதி திரவியத்தையும் இணைத்து தேய்த்து பூசிக்கொண்டு குளிக்கின்ற பொழுது, அல்லது கஸ்தூரி மஞ்சளோடு இந்த அரகஜா அதே போல வந்து புனுகை சேர்த்து குளிக்கின்ற பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரிவு நிலை சரி செய்யப்படுமா.
ஓ!
புரியுதுங்களா? அவங்களுக்குள்ள இடைவெளி அப்படின்றதே மேக்சிமம் இருக்காதாம். அப்போ இந்த அது மட்டும் அல்லாது இந்த வாசனையோடு ஒரு பெண் வந்து விளக்கேற்றுதல். இப்பதானே பூஜை புனஸ்காரம் எல்லாம் வந்தது. அப்பெல்லாம் பூஜை என்பதே என்னன்னா ஒரு குத்து விளக்குல குனிந்து விளக்கேற்றுது, அல்லது மாடக்குழியில ஒரு விளக்கேற்றி விட்டு ஒரு ஊதுபத்தி ஏத்தி வச்சுட்டு தன்னுடைய கடமைகளை என்ன பண்ணுவாங்க, பார்ப்பதற்கு செல்வார்கள். இதுல உயர்குல பெண்கள், இந்த ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய பெண்கள் இருக்காங்க தெரியுமா, அவர்களுக்கு இயற்கையிலேயே தெரியும். நம்ம நிறைய படங்கள் புராண இதிகாசங்கள்ல பார்த்திருப்போம். தலைக்கு நறுமண பொடி, தலைக்கு வந்து சாம்பிராணி புகை, அதே போல உடல்ல தேய்த்து குளிக்கக்கூடிய அத்தனையிலுமே சந்தனம், இந்த மாதிரியான பொருளோடு இந்த அரகஜாவும் இந்த புனுகும் சேர்த்து என்ன செய்யப்பட்டது, பயன்படுத்தப்பட்டது. இது இருக்கின்ற பொழுது என்னாகும்னா அந்த அதாவது வசீகரணத்தன்மை வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா. இன்னும் ஒருவருடைய கோபத்தினுடைய குணத்தை வந்து குறைக்கிற நிலையில இருக்குமா. இப்போ ஒரு நாட்டுடைய மன்னன், ஒரு ஆட்சி செய்யக்கூடிய மன்னனுக்கு கோபம் கண்டிப்பா இருக்கும், ஏன்னா வேலை பளு. அப்போ அதை சாந்தம் செய்யறது எதுனா வீட்டினுடைய அந்தர்புறம். அந்த அந்தர்புறத்திற்கு யார் பார்க்க வருவார், மகாராணியை பார்க்க வருவார். அப்போ அந்த மகாராணி இவ்வாறெல்லாம் நீராடி இந்த வாசனை திரவியத்தோடு காத்து கொண்டிருப்பாளாம். அந்த காத்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலை அந்த அரசனுக்கு ஒரு சாந்தியை தந்து முழுவதுமாக அடுத்த நாள் அரியணையில் சிறப்பாக ஏறி அமர்ந்து ஆட்சி செய்யற வாய்ப்பை கொடுக்குமா. இதுல இருந்து நான் மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, நெற்றி வகுடில் வைக்கக்கூடிய குங்குமம், அதே போல நம்ம பொட்டுக்கு கீழே வைக்கக்கூடிய குங்குமம், இதுல அனைத்துலையுமே நாம அரகஜாவையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா புனுகையும் இணைத்து ஒரு பேஸ்ட் மாதிரி பிளாக் கலர்ல வரும். அதை முதல்ல நெற்றியில வைத்து விட்டு அதற்கு பிறகு மேல் குங்குமம் வைத்தல் நன்று. அதே போல நெற்றியினுடைய வகுட்டிலும் அதை முதல்ல வச்சுட்டு அதுக்கு மேல குங்குமம் வைத்தல் நன்று. இந்த வாசனை தன்மை கட்டாயமாக உங்களுக்கு உறவுகளையும் உங்களை எதிரியாக சித்தரிப்பவர்களை கூட அது என்ன செய்யும் அப்படின்னா நன்மையாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, நம்ம ஆல்ரெடியே பாதாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சனமை தயாரிக்கிற விஷயத்தை போட்டோம், அது ரொம்ப பிரபலமாச்சு.
ஆமா.
இப்போ இந்த பாதாம், வசம்பு, இதெல்லாம் வசம்பு என்றாலே அது வசியம், அது சுக்கிர கடாட்சம் உள்ளது. இந்த பாதாமை வந்து நாம நெய்யில் வந்து என்ன பண்ணணும்னா தொட்டு ஒரு விளக்கில் எரித்து அதனுடைய கறி, வசம்பை வந்து நாம வந்து நெய் தீபம் இருக்கு இல்லையா, நெய் தீபம் ஏற்றி அதுல வந்து எரித்து அதில் உருவாகக்கூடிய அந்த கறி, அதுக்கப்புறம் இந்த அரகஜா புனுகு, இதையெல்லாம் இணைத்து இதை வந்து ஒரு மையாக்கி நாம் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் பொழுது அது ஒரு வியாபார வசியமாகவே செயல்படும். புரியுதுங்களா? நம் நெற்றியில் வைத்துக்கொண்டு பிரிவு மனப்பான்மையில் இருக்கும் பொழுது கணவனிடம் சமாதானம் செய்வதற்கு முற்பட்டால் அது சாந்த நிலையை பெறும், குறிப்பு, இந்த மாதிரி வாசனை தன்மைகளை படிக்கும் குழந்தைகள், திருமணமாகாத பெண் குழந்தைகளோ திருமணமாகாத சிறு இளைஞர்களோ என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்படுத்தக்கூடாது.
கொடுக்கும். கூடாது.
ஏன்னா ஒரு வாசனைத்தன்மை வந்து இளைஞர்களுக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுல திருமணத்திற்கு எட்டிட்டாங்க, திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அமையவே மாட்டேங்குதுன்றவங்க பயன்படுத்தலாம்.
ம். ம்.
ஆனா திருமணத்திற்கும் இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை, அந்த தாட் இல்லாம வெறும் படிக்கிறது மட்டும்தான் இவங்களுக்கு வேலை அப்படின்றவங்க கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்த கூடாது.
ம். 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 கூடாது.
ஏன்னா இதை சொல்றதை பார்த்துட்டு நல்ல வசியம் இருக்குன்னு பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணிடுவாங்க, மக்கள் வச்சிருவாங்க.
கொடுத்துருவாங்க. ஆமா.
ஏன்னா இளம் வயதுல படிக்கிற வயதுல சுக்கிரன் உச்சமாயிடுச்சுன்னா படிப்பு குறைஞ்சிரும்.
ம்.
லக்ஸூரியஸ் வாசனை அதிகமாயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னா படிப்பினுடைய தன்மை குறையும்.
ம்.
அதனால அதை மட்டும் என்ன பண்ண வேண்டாம்னா செய்ய வேண்டாம்.
ம்.
இந்த முறையில நம்ம அஞ்சனம் தயார் செய்து நம் நெற்றியில் வைத்து கொண்டாலும் முழு வசியம்.
ம்.
அது மட்டும் அல்லாது தெய்வ திருவுருவ படங்களுக்கு நம்ம பொட்டு வைப்போம் தெரியுமா, சந்தனம் குங்குமம் வைப்போம் தெரியுமா, அதற்கு இந்த அஞ்சனத்தை முதலில் நெற்றியில் வைத்து அதன் பின் சந்தனம், அதன் பின் குங்குமத்தை நாம் வைத்தாலும் சரி, அல்லது நேரடியாக இந்த அஞ்சனத்தை வைத்து அதற்கு பிறகு குங்குமம் வைத்தாலும் சரி, அந்த பூஜை அறையை ஒரு மிகப்பெரிய வசீகரண ஆகர்ஷண சக்தியோடு ஒரு உயிரோட்டமா இருக்கிறத நீங்க கண்கூடாக பார்க்கலாம்.
ம். ஆமா, ஆமா. குங்குமம். ம்.
சந்தனத்தோடு குழைத்து நெற்றியில் இட்டு கொண்டாலும் அது நல்ல பலனையே தரும்.
ம்.
ஸோ இவ்வளோ சிறப்புகள் மிக்கது இந்த அரகஜாவும் இந்த புனுகும்.
புணுகும். ஓகே, ரொம்ப ஒரு அருமையான தகவலா சொல்லியிருக்கீங்க குருஜி. ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. நிறைய வாசனை திரவியங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில அரகஜா புனுகை பத்தி சொன்னீங்க. இப்ப நம்ம இதை வந்து நம்ம பிராக்டிக்கலா நம்ம யூஸ் பண்றோம், நெத்தியில இட்டுக்கிறோம், இல்லைன்னா சுவாமி சிலைகளுக்கு விக்கிரகங்களுக்கு வைப்போம். இதை தவிர்த்து வேற எந்த பயன்பாட்டுக்காக இது பயன்படுதா?
இல்ல, அதாவது முடிந்தவரை வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து அனாவசியமாக என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்படுத்தக்கூடாது.
கூடாது.
ஏன்னா லக்ஷ்மிக்கு உகந்த பொருளை என்னைக்குமே வந்து நம்ம கண்ட இடத்துல என்ன பண்ணக்கூடாதுன்னா செயல்படுத்தக்கூடாது.
ம்.
ஒண்ணு தெய்வீகமா தன்மையில நம்ம செயல்படுத்தணும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா நம்மளுடைய உடல் தெய்வீக நிலையில குறையும் பொழுது நம்ம பயன்படுத்திக்கலாமே தவிர இதை வந்து அலட்சியப்படுத்துதலுடைய நிலையில என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்கவே கூடாது. ஏன்னா குளித்தல் என்பது நம்ம உடம்புக்கு சாந்தி செய்யற முறை.
ம்.
ஆகையினால் அந்த டைம்ல மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நெற்றியில் பிரசாதமாக இடுவது நமக்கு பாதுகாப்பு, அதற்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்.
தெய்வம் என்பது நமக்கு அருளை தருவது, அதற்கு வைக்கலாம். வேற எந்த முறைக்கும் பயன்படுத்த வேண்டாம்.
கூடாது. ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய வாஸ்து கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும், இல்லைன்னா ஆண்டு சந்தா போயிட்டு இருக்கு இல்லையா, அதுல நீங்க சேரணும். ஆண்டு முழுவதும் குருஜியினுடைய வகுப்புகள்ல ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் முழுவதும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.